கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. யோசுவா 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று யோசுவா தன்னுடைய முதிர் வயதிலேயே இஸ்ரவேலின் மூப்பர்கள், தலைவர்கள், அதிபதிகள், நியாயாதிபதிகள் எல்லாரையும் அழைத்து அவர் இப்படியாக சொல்லிக்கொண்டே வருகிறார். நீங்கள் கண்டபடி உங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த நாள் மட்டும் உங்களுக்காக யுத்தம் பண்ணினார். ஆகவே நீங்கள் நியாயப்பிரமாணத்தை விட்டு விலகாமல் அவைகளை கைக்கொள்ள நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தரையே பற்றி கொண்டு இருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு சொன்னபடி உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லுகிறார். 14ஆம் வசனத்திலே கர்த்தர் உங்களுக்காக சொன்ன நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் சொன்ன காரியங்களை அவர் நிறைவேற்றுகிற தேவன், ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்று அவர் அங்கு கர்த்தரை விட்டு விலகாதபடி கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி செய்வார் என்பதை மறுபடி மறுபடியுமாக ஞாபகப்படுத்துவதை நாம் அங்கு பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அநேக நேரங்களிலே நமக்கு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். தனிப்பட்ட முறையிலேயே தெய்வ மனிதர்கள் மூலமாக தேவன் நமக்கு வாக்கு தத்தத்தை தந்திருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாம் கண்டிப்பாக அவர் சொன்னபடியே நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். ஒருவேளை அது தாமதிக்கலாம், தாமதித்தாலும் அது நிச்சயமாகவே நிறைவேறும். யோபு 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்ல என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் சொன்ன வார்த்தையை நம்முடைய சூழ்நிலைகளை வைத்தோ நம்மை வைத்தோ அவர் மாற்றி எழுதுகிற தேவன் அல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்முடைய சூழ்நிலைகள் மாறி போகும் பொழுது ஒருவேளை நாம் மாறி போகலாம், நம்முடைய நம்பிக்கைகள் மாறிவிடுகிறது, வாக்குத்தத்தத்தின் மேலே நமக்கு சந்தேகம் வருகிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். ஆனால் அவர் சொன்னதை ஒரு நாளும் ஒருபோதும் மாற்ற மாட்டார். அவர் தலைமுறைகளின் தேவனாகவே இருக்கிறார். நம்மேலே ஒரு தேவன் ஒரு திட்டத்தை வைத்து தான் இந்த வார்த்தையை தருகிறார். ஆகவே நம்மிடத்திலே வைத்த திட்டத்தை மாற்ற மாட்டார். அந்த திட்டத்திற்கு இசைவாய் நம்மை தேவன் உருவாக்கி அதை நம்மிலே நிறைவேற்ற அவர் போதுமானவராகவே இருக்கிறார். வார்த்தையை அவர் திருத்த மாட்டார், நம்மை திருத்துகிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, அதை திருத்தி பயிரை விளைவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மிடத்திலே கனிகள் பெருக வேண்டுமென்றால், வாக்குத்தத்தங்கள் அவர் சொன்னபடி நிறைவேற வேண்டுமென்றால் அவர் நம்மை திருத்துகிறவராகவே இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் எப்படி சுதந்திரிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அதற்கு இசைவாகவே தேவன் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் வாக்குத்தத்தங்கள் தீவிரமாய் நிறைவேறும் என்று நாம் அநேக நேரங்களிலே பிரயாசப்படுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவர் நமக்காய் தீவிரமாய் அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுவார் என்று எரேமியா 1:12 வாசிக்கிறோம். எரேமியா 33:14 யூதாவின் குடும்பத்திற்கு சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அதே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலே சொன்ன அத்தனை நல்வார்த்தைகளையும் நிச்சயமாகவே அவர் நிறைவேற்றுவார். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கு சாலமோன் அங்கு ஆலயத்தை கட்டி முடிக்கிறான். கர்த்தருடைய மகிமை அந்த ஆலயத்தை நிரப்பிற்று. அப்பொழுது அவன் பலிபீடத்திற்கு முன்பதாக நின்று வானத்திற்கு நேராக தன் கைகளை விரித்து, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர், உம்முடைய வாக்கினால் சொன்னீர், இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர் என்று தேவனுக்கு அங்கு மகிமை செலுத்துவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு சொன்னபடி செய்து முடித்து அவர் நம்மையும் சாட்சியாக நிறுத்துவார். நாம் தேவன் செய்த நன்மைகளை அவருக்கு முன்பதாக சாட்சியாக சொல்லி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவர் நமக்காய் யுத்தம் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாள் மட்டும் உம்முடைய வார்த்தையை கொடுத்து எங்களை இம்மட்டும் நடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேலும் கர்த்தாவே நீர் எங்களை நடத்துவீராக. உம்முடைய வாக்குத்தத்தங்களை வைத்துக்கொண்டு உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உம்முடைய வார்த்தையை நீர் சொன்னபடி நிறைவேற்றும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.